உமது பாகவதம் ஞானிகள் போற்றுபவை, துன்பத்தை துடைப்பவை, அதேபோல் பாவங்களை போக்குபவை, பேரானந்தத்தை கொடுப்பவை. இத்தகைய பெருமைகளுடைய பாகவத் கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். என்றும் எப்போதும் ஆனந்தம் தரும் பாகவத் கதையில் இன்று அம்பாரிஷன் வாழ்க்கை தரும் செய்தியை இப்போது பார்ப்போம். இந்த உலகில் வசதியாக வாழ்வதற்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது தர்ம நெறிப்படி இல்லாமல் அதர்மத்தின் மூலம் அதிக சொத்துக்கள் பணங்கள் சேமித்து வைத்தாலும் அதை வைத்து வசதியாக வாழலாம். ஆனால் நிம்மதியாக வாழ முடியுமா என்றால் அது ஒரு சவாலான காரியம். அதே போன்று அதர்ம வழியில் குடும்பங்கள் நடத்துபவர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய குழந்தைகளை வளர்க்கும் பொழுது பாசத்தோடும் நேசத்தோடும் அன்போடும் குழந்தை பருவத்தில் எல்லோரும் ஒன்றாக இருக்கின்றனர். அதே சமயத்தில் அந்த குழந்தைகளானது திருமணம் ஆன பின்னால் போட்டி, பொறாமை, பிறரை ஏமாற்றுதல் என்ற குணங்களோடு வளர்கின்றன. இதற்கு காரணம் என்ன? அந்த குடும்பமானது அதர்ம வழியில் வாழ்க்கை நடந்ததாக கூறப்படுகின்றது. ஆதி காலத்தில் நபன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 3 குழந்தைகள். அந்த 3 குழந்தைகளில் கடைசி குழந்தையுடைய பெயர் நாபகன் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாபகனுக்கு கல்வி ஆர்வம் உள்ளது. பல கல்விகளை கற்க வேண்டும், பண்டிதராக ஆக வேண்டும் என்ற விருப்பத்தோடு பக்கத்தில் உள்ள நாட்டிலுள்ள இந்த காட்டில் இருக்கும் குருகுலத்திற்கு செல்கின்றான்.
அந்த குருகுலத்தில் படிப்பு படிக்கின்ற சமயத்தில் வீட்டையும் சொந்தக்காரர்களையும் மறந்து பல ஆண்டுகளாக படித்து வருகின்றான். இதை கண்ட அவருடைய பெற்றோர் மற்ற இரு மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்த பின் தந்தையானவர் காட்டுக்கு சென்று கடுந்தவம் புரிய செல்கின்றார். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் குருகுலத்திற்கு சென்ற நாபகன் அப்பாவை பார்க்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகள் கழித்து அவன் வீட்டிற்கு வருகின்றான். அவ்வாறு வீட்டிற்கு வருகின்ற சமயத்தில் சகோதரர்களிடம் கேட்கின்றார், அப்பா எங்கே? அப்பொழுது அவர் சொல்கின்றனர், காட்டிற்கு கடுந்தவம் செய்ய போயிருக்கின்றார். நான் அப்பாவை காப்பாற்ற வேண்டும், அதற்காக எனக்கு உண்டான தந்தையினுடைய பங்கை எனக்கு தாருங்கள் என்று நாபகன் தன் சகோதரரிடம் கேட்கின்றான். சகோதரர்கள் திருமணம் செய்த காரணத்தினால் மனைவியின் கை பாவையாக கணவர்கள் அங்கு திகழ்கின்றனர். இதன் காரணமாக தம்பி என்று பார்க்காமல் உனக்கு தந்தையின் சொத்து கிடையாது, உன்னுடைய சொத்து வயதான தந்தையை பார்த்து கொள்வதே உன்னுடைய சொத்து என்று சொல்லுகின்றனர். நாபகன் நன்றாக புரிந்து கொண்டான், சகோதரர்கள் நம்மளை நன்றாக ஏமாற்றுகின்றனர். இருந்தாலும் அவன் தர்மத்தின்படி அவர்களிடம் சண்டையோ சச்சரவோ போடவில்லை. அன்பார்ந்த பக்தர்களே, உழைத்த காசே உடம்பில் ஒட்டாத போது ஏமாற்றப்பட்ட சொத்து எப்படி நமக்கு நன்மை பயக்கும் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் நாபகன் காற்றுக்கு சென்று தந்தையை தேடிச் செல்கின்றான். அவ்வாறு பல நாட்கள் கழித்து தந்தையை கண்டவுடன் அவனுக்கு பாசத்தோடு தந்தையை கட்டிப்பிடித்துக் கொள்கின்றான். ஏனென்றால் தந்தையை பார்த்து பல ஆண்டுகளாகின்றன. இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் தந்தையிடம் வீட்டில் நடந்த விஷயத்தை தந்தையிடம் கூறுகின்றான். அவ்வாறு கூறும்பொழுது தந்தையானவர் நன்றாக புரிந்து கொள்கின்றார். நாபகனை அவர் சகோதரர்கள் ஏமாற்றியுள்ளார்கள். அப்பொழுது தந்தையானவர் மகனை பார்த்து சொல்கின்றார், கவலைப்படாதே, ஏமாற்றிய சொத்தினால் அந்த சொத்தானது சுகத்தை கொடுக்காது, வாழ்க்கையில் சுமையத்தான் கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள். அதே ஒன்று பக்தர்களே, ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் சிலர் கூட பிறந்த சகோதரர்கள் என்று பார்க்காமல் அவர்களை ஏமாற்றி அதர்ம வழியில் சம்பாதித்து திடீரென்று பணக்காரனாகி திடீரென்று வசதி ஏற்பட்டு மற்றவர்கள் பொறாமைப்படும்படி நடந்து கொள்கிறார்கள் இந்த உலகில். அதேபோல் அதர்ம வழியில் வந்த வசதி அளிப்பதற்காகவே அந்த குடும்பத்தில் சில குழந்தைகளும் பிறப்பது உண்டு. இதனால தான் சில குடும்பத்தில் வயதான காலத்தில் சில பெற்றோர்கள் எனக்கு போய் இந்த மகன் பிறந்திருக்கானே என்று அழுது புலம்பும் அளவுக்கு அத்தகைய குழந்தையை அவர்கள் பெறுகின்றனர். பேரும் புகழும் கொடுக்க வேண்டிய குழந்தைகள் பெற்றோர் சொத்தை அளித்தது மட்டுமல்லாமல் அவர்கள் அவமானப்படும்படியும் வாழ்க்கையில் அந்த குழந்தைகள் வாழ்ந்து காட்டுகின்றனர். இதற்கு காரணம் என்ன? அதர்ம வழியில் வாழ்க்கையில் நடத்திய காரணத்தினால். இதனால் பக்தர்களே, எளிய வாழ்க்கையாக இருந்தாலும் தர்மத்தின்படி வாழ்வதால் நாம் கண்டிப்பாக நிம்மதியை பெறுவோம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் அவர் தன்னுடைய கடைசி குழந்தையை பார்த்து சொல்கின்றார், அவர்கள் ஏமாற்றியதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீயோ குருகுலத்தில் வேத மந்திரங்களெல்லாம் படித்துள்ளாய், சாஸ்திரங்களையும் படித்துள்ளாய். அதே போன்று நான் இப்போது சொல்லிக் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை மனதில் வைத்துக்கொள். இந்த மந்திரத்தை வைத்துக்கொண்டு நாளைக்கு பக்கத்தில் உள்ள வனத்தில் மகர்ஷிகள் சத்ரா யாகம் ஒன்று நடக்க இருக்கின்றது. அந்த சத்ரா யாகத்தில் நீ சென்று என்னுடைய பெயரை கூறு. அவ்வாறு கூறும் பொழுது உன்னையும் சேர்த்து கொள்வார்கள் என்று சொல்கின்றார். அதே போன்று தந்தையினுடைய வாக்குக்கு இணங்க நாபகன் பக்கத்தில் உள்ள வனத்திற்கு செல்கின்றான். மகரிஷிகள் சத்ரா என்ற யாகத்தில் கலந்து கொள்கின்றான். அந்த யாகம் வெற்றி அடைந்தவுடன் அந்த யாகத்தினால் கிடைக்கக்கூடிய சன்மானத்தை பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த நாபகன் என்பவர் அந்த சத்ரா யாகத்தில் கலந்து கொள்கின்றான். அவ்வாறு சத்ரா யாகத்தில் கலந்து கொண்டவுடன் அந்த சத்ரா யாகம் வெற்றி பெறுகின்றது. வெற்றி அடைந்தவுடன் அந்த சன்மானத்தை பெறுவதற்காக அவன் அங்கு செல்கின்றான்.
அந்த சமயத்திலும் அவன் ஏமாற்றப்படுகின்றான். அன்பார்ந்த பக்தர்களே, நல்லவர்களுக்கு எப்பயுமே சோதனையும் ஏமாற்றமும் வருவது வழக்கம். அதாவது உழைப்பவர் வேறு, சாப்பிடுபவர் வேறு. அது அந்த காலத்திலிருந்தும் இந்த காலத்தில் வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவ்வாறு சத்ராயாகம் முடிந்தவுடன் சன்மானத்தை பெறுவதற்கு செல்லும் பொழுது அங்கு கருத்த உருவத்துடன், கொடூரமான ரூபத்துடன், கோபத்துடன் ருத்ரன் அங்கு வருகின்றான். வந்தவுடன் இது என்னுடைய பங்கு, நீ எடுக்காதே என்று அந்த ருத்ரனானவர் நாபகனை பார்த்து சொல்கின்றார். நாபகன் அந்த ருத்ரனிடம் சண்டை போடாமல் தர்மத்தோடு நான் என்னுடைய தந்தையை கேட்டு வருகிறேன் என்று செல்கின்றான். அவ்வாறு சத்திரயாகத்தில் நடந்த அத்தனை நிகழ்ச்சியும் தன்னுடைய தந்தையிடம் கூறுகின்றான். அவ்வாறு கூறும் பொழுது தந்தையானவர் சொல்கின்றார், ஆமாம், அந்த யாகத்தை முடிந்தவுடன் அதில் கிடைக்கக்கூடிய சன்மானம் ருத்ரனுக்கு தான் சேரும். அந்த ருத்ரன் வேற யாருமல்ல, சிவபெருமான். அதனால் நீ அவரிடம் சண்டை போட்டு பாவத்தை சம்பாதிக்காமல் வந்தாயே, அதுவே நல்லது என்று அவருக்கு அறிவுரை கூறினார். இதனால் தான் சொல்வார்கள், தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்வார்கள். பக்தர்களே, பெரியோர்களின் உபதேசம் நம்மளை மிகப்பெரிய பாவத்திலிருந்து காப்பாற்றும். இதனால தான் பெரியோர்கள் இருக்கும் வீடு பெருமாள் இருப்பதற்கு சமம் என்று ஆதி காலத்திலேயே சான்றோர்கள் கூறியுள்ளார்கள். இன்றைய வாழ்க்கையில் தாத்தா, பாட்டி, பெரியோர் இவர்கள் இல்லாத குடும்பங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் சில குடும்பங்களில் தினசரி குழப்பங்களும் கஷ்டங்களும் அதோடு அவர்கள் வாழ்க்கை பயணத்தை ஓட்டிக்கொண்டே இருக்கின்றனர். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் தந்தை சொன்னதற்கு இணங்க நாபகன் நேராக யாகம் நடந்த இடத்திற்கு செல்கின்றான். அங்கு சென்றவுடன் சிவபெருமானை பார்த்தவுடன் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கின்றான். அவ்வாறு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தவுடன் அவரிடம் மன்னிப்பு கேட்கின்றான். மன்னிப்பு கேட்டு அவரை பற்றி புகழ்ந்தும் ஸ்தோத்திரங்கள் பாடுகின்றான். இவ்வாறு சிவபெருமான் இந்த சிறிய குழந்தையை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைந்து அவனுக்கு தர வேண்டிய சன்மானத்தை காட்டிலும் பல மடங்கு சன்மானத்தை சிவபெருமான் அவருக்கு கொடுத்து அவருக்கு ஆசீர்வாதத்தையும் அவர் வழங்குகின்றார். இவ்வாறு பக்தர்களே, அன்பால் எதையும் சாதிக்க முடியும், அடாவாடியால் அல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல் வாழ்வில் மென்மையும் பணிவும் உயர்வையும் வெகுமதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நாபகன் தான் உழைத்த பங்காக இருந்தாலும் அந்த பங்கு தர்மத்தின் பிரகாரம் அந்த ருத்ரனுக்குத்தான் சேரும் என்பதை உணர்ந்து கொண்டு சண்டைகள் சச்சரவுகள் செய்யாமல் பாவங்களை சம்பாதிக்காமல் அவன் இறுதி வரை தர்மத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். இவ்வாறு சிவபெருமான் கொடுத்த சன்மானத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தந்தையை பார்க்க செல்கின்றான். நாபகன் பல முறை ஏமாற்றப்பட்டாலும் அவன் சாஸ்திரங்கள் பிரகாரம் சாதனைகள் செய்து வந்தான். தர்மத்தின் பிரகாரம் எளிய வாழ்க்கையும் வாழ்ந்து வந்தான். அதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மதிப்பு மரியாதையும் கொடுத்து அவர்கள் சந்தோஷம் அடைய வண்ணம் சேவையும் செய்து வந்தான். இதன் காரணமாகத்தான் அவனுக்கு தெய்வீக குழந்தை அம்பாரிஷன் பிறக்கின்றார். அம்பாரிஷன் பிறந்தவுடன் அங்குள்ள எல்லோருக்கும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவனுடைய எதிர்காலம் வளமுள்ள எதிர்காலமாகவும் தெய்வீக குழந்தையாகவும் இருப்பதற்காக அந்த ஜாதகம் கூறுகின்றது. இவ்வாறு அம்பாரிஷன் தன்னுடைய இளமையில் பல திறமைகளை பெற்று புத்தி கூர்மையோடும் வலிமையோடும் இருந்த காரணத்தினால் பல நாடுகளை வென்று அந்த நாடுகளுக்கு மன்னராக திகழ்கின்றார். அவ்வாறு மன்னராக இருக்கின்ற அந்த சமயத்தில் அவனுக்கு தேசபக்தியும் தெய்வ பக்தியும் நிறைந்து காணப்படுகின்றன. அது மட்டுமல்ல, ஸ்ரீமன் நாராயணர் மேல் அளவு கடந்த பக்தி. அதோடு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி என்ற விரதத்தை அவன் சிரத்தையோடு கடைபிடித்து துவாதசியில் முடிப்பதை ஒரு அவன் தினசரி கடமையாக இருக்கின்ற காரணத்தினால் நாராயணனுடைய விருப்பத்திற்கேற்ற பக்தனாக இருக்கின்ற காரணத்தினால் ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள் தன்னுடைய சக்கர ஆயுதத்தை அந்த அம்பாரிஷனுக்கு கொடுக்கின்றார். இவ்வாறு அம்பாரிஷன் சிரத்தையோடு பக்தி செலுத்துவது மட்டுமல்லாமல் ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி விரதம் இருக்கின்ற சமயம் பார்த்து அங்கு துர்வாச முனிவர் அங்கு வருகின்றார். துர்வாச முனிவர் என்றாலே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், பயங்கரமாக கோபம் உள்ளவர்.
பயங்கரமாக கெடுபிடிக்காரர். இந்த முனிவரை பார்த்தவுடன் நடுங்காத மன்னர்களே இல்லை என்றே சொல்லலாம். அப்பொழுது துர்வாச முனிவரை வரவேற்கின்றார். துர்வாச முனிவர் சொல்கின்றார், நான் நதிக்கு சென்று குளித்து வருகின்றேன். குளித்து வந்தவுடன் நாம் துவாதசி விரதத்தை முடிக்கலாம் என்று சொல்கின்றார். நதிக்கு போன துர்வாசர் வருவதற்கு தாமதமாகின்றது. துவாதசி விரதத்தை குறிப்பிட்ட சமயங்கள் அந்த மணி நேரத்தில் முடிக்க வேண்டும் என்பதற்காக பல பண்டிதர்களை கூப்பிட்டு அவர்களுடைய அறிவுரையின் பிரகாரம் சிறிது தண்ணீரை எடுத்து ஸ்ரீமன் நாராயணனுடைய விக்கிரகத்தினுடைய பாதத்தை கழுவுகின்றார். இந்த கழுவிய தண்ணீரை எடுத்து ஒரு மடக்கு குடிக்கின்றார். குடித்தவுடன் இது துர்வாசர் முனிவருக்கு தெரிகின்றது. துர்வாச முனிவர் பயங்கரமாக கோபப்படுகின்றது. என்னை நீ அவமானப்படுத்தி விட்டாய் என்ற கோபத்தோடு அவர் தலையில் ஒரு முடி எடுக்கின்றார். முடி எடுத்தவுடன் கிருத்தியா என்ற ஒரு பிசாசு வருகின்றது. அந்த பிசாசு என்று சொல்லுகின்றார், இந்த அம்பாரிசனை கொன்றுவிடு. இந்த செயல்கள் நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அம்பாரிசன் ஒன்றும் செய்யவில்லை. அவன் கண்ணு மூடி தியானத்தில் உட்கார்ந்து ஸ்ரீமன் நாராயணனை உடைய மந்திரத்தை, மகாமந்திரம் ஓம் நமோ நாராயணன் என்ற மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்து விடுகின்றார். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் துர்வாச முனிவரால் ஏவப்பட்ட அந்த கிருத்திகா என்ற பிசாசு அம்பாரிசிடம் செல்கின்றது. செல்லுகின்ற சமயத்தில் ஸ்ரீமன் நாராயணனுடைய சக்கர ஆயுதம் அவனுடைய உடம்பிலிருந்து வெளியே வருகின்றது. வந்து அந்த பிசாசை அழிக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பிசாசை ஏவிய துர்வாசரையும் துரத்த ஆரம்பிக்கின்றது. அவ்வாறு துரத்த ஆரம்பிக்கின்ற சமயத்தில் துர்வாச முனிவர் 7 கடல்களை தாண்டுகின்றார், 7 உலகங்களை தாண்டுகின்றார். கடைசி வரை அந்த சக்கரமானது அவர் துரத்தி கொண்டே இருக்கின்றது. கடைசியாக அவர் இந்திரலோகம் செல்கின்றார். இந்திரனிடம் கேட்கின்றார். இந்திரன் கைவிரிக்கின்றார். பின்னர் பிரம்மலோகம் செல்கின்றார். அதற்கப்புறம் கைலாயம் செல்கின்றார். 2 கடவுள்களுமே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிவிடுகின்றனர். இவ்வாறு துர்வாசரை ஸ்ரீ சுதர்சன சக்கரம் ஒரு வருட காலமாக துரத்தி கொண்டே இருக்கின்றது. கடைசியாக துர்வாச முனிவர் வைகுண்டத்திற்கு செல்கின்றார். வைகுண்டத்தில் சென்று ஸ்ரீமன் நாராயணனை நமஸ்காரம் செய்கின்றார். அவர் நாராயண நமஸ்காரம் செய்தவுடன் அவருடைய பிரச்சனை சொல்கின்றார். பிரச்சனை சொல்லும் பொழுது அவர் சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், நான் பக்தனுக்கு அடிமையான பக்த ரட்சகன்.
ஏனென்றால் இந்த சுதர்சன சக்கரம் உங்களை துரத்தி கொண்டு வருகின்ற சமயத்தில் என்னுடைய பக்தனானவன் அம்பாரிசன் என்னை அவனுடைய இதயத்தில் வைத்து அடைத்து வைத்துள்ளான். இப்போது அவனுக்கு நான் அடிமை, அதனால் நீங்கள்தான் நேராக அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். துர்வாசருக்கு ஆச்சரியம். பொதுவாக பகவானுக்குத்தான் பக்தன் அடிமை. இந்த இடத்தில் பக்தனுக்கு பகவான் அடிமையாக இருந்து பக்தனுக்கு அவர் சாதகமாக செயல்படுகின்றார் என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு துர்வாசர் வேறு வழி இல்லாமல் நேராக அம்பாரிசனுடைய அரண்மனைக்கு வருகின்றார். அவர் நடந்து வருகின்ற சமயத்தில் சுதர்சன சக்கரம் அவரை விரட்டுகின்றது. ஒரு வழி இல்லாமல் அவர் ஓட ஆரம்பிக்கின்றார். திருப்பி ஓடி வந்து அம்பாரிஷா என்னை காப்பாற்று என்று அவருடைய அரண்மனைக்கு வருகின்ற சமயத்தில் அம்பாரிஷன் அந்த முனிவரை வரவேற்கின்றார். அந்த வரவேற்கின்ற சமயம் துவாதசி. அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் துரத்தி வருகின்ற அந்த சுதர்சன சக்கரத்தை நமஸ்காரம் செய்கின்றார். இவரை மன்னித்து விடு, இவர் சாபம் போட்டால் எங்களுடைய பரம்பரையெல்லாம் அழிந்து போய்விடும், எனக்காக இவரை மன்னித்து விடு என்று சுதர்சன சக்கரத்திடம் பிரார்த்தனை செய்கின்றார். அம்பாரிசனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு சுதர்சன சக்கரமானது மறைந்து விடுகின்றது. இப்பொழுது துர்வாசர் அவரை வரவேற்று அவருக்கு உண்டான பாத பூஜைகள் செய்கின்றார். பாத பூஜை செய்தவுடன் துர்வாசர் ஆச்சரியப்படுகின்றார். நம்மளை பழிக்கு பழி வாங்காமல் பழி வாங்கியவரை வெட்கப்படும்படியான அவருடைய மரியாதை கொடுக்கின்ற இதை பற்றி திருவள்ளுவர் திருக்குறள் மிக அழகாக சொல்லியுள்ளார். அத்தகைய ஒரு உபசரிப்பு அம்பாரிசன் துர்வாசர் கொடுக்கின்றார். துர்வாசர் அம்பாரிசனுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கின்றார். அந்த வரத்தின் காரணமாக அவனுக்கு 3 தெய்வீக குழந்தைகள் இருக்கின்றன. அதன் பிரகாரம் அவனுடைய பெயராலேயே அங்கிரிச பிராமணர்கள் என்ற ஒரு பிராமண சமுதாய கூட்டம் அவரிலிருந்து ஆரம்பித்து இன்று வரை அந்த பிராமணர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு பகவான் நாம் நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் பகவான் கண்டிப்பாக 10 அடி எடுத்து வைப்பார் என்பது இந்த பாகவத கதை நமக்கு கண்டிப்பாக உணர்த்துகின்றது. அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைய பாகவத் கதையில் நாபகன் தன்னை ஏமாற்றினாலும் பதிலுக்கு அவர்களை ஏமாற்றாமல் தர்மத்தின்படி வாழ்ந்து பல புண்ணியத்தை பெற்றான். அதேபோல் அம்பாரிசன் சிரத்தையோடு ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டதனாலும் தினசரி தான தர்மங்கள் செய்ததனாலும் அதே போன்று தினசரி பூஜை வழிபாடு இவைகள் செய்த காரணத்தினால் இந்த பூஜையினால் ஸ்ரீமன் நாராயணன் சந்தோஷப்பட்டு அவனுக்கு சுதர்சன சக்கரத்தையே கொடுக்கும் அளவுக்கு அவனுடைய தவசக்தி எவ்வளவு உயர்ந்தது என்பதை இந்த கதையானது நமக்கு புரிய வைக்கின்றது. இந்த பாகவத கதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் அம்பாரிசன் போல் பக்தி, தர்மம், ஏகாதசி விரதம் இவற்றை நீங்களும் தினசரி வாழ்க்கையில் பயிற்சி செய்வதன் மூலம் ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் பெற்று என்றும் எப்போதும் ஆனந்தம், ஆரோக்கியம், அமைதி பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தட்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.